தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 21, 4/5/2024 சனிக்கிழமை. திதி தேய்பிறை ஏகாதசி திதி மாலை 6 மணி 9 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 7 மணி 48 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு 7 மணி 48 நிமிடங்கள் வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாம யோகம் மாகேந்திரம் 6 நாளிகை 47 வினாளிகை, வைத்திருதி 59 நாளிகை 8 வினாளிகை. கரணம் பவம் 3 நாளிகை 30 வினாளிகை, பாலவம் 30 நாளிகை 29 வினாளிகை, கௌளவம் 57 நாளிகை 29 வினாளிகை. அகாஸ் 31 நாளிகை 3 வினாளிகை, தியாஜியம் 56 நாளிகை 59 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை ஏகாதசி திதி. யோகினி மேற்கு வடமேற்கு, நேத்திரம் 1, ஜீவன் அரை. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 1 நாளிகை 32 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 57 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 22 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், தன வரவு கூடும், பொருளாதார மேன்மை உண்டு, அதிர்ஷ்டம் மற்றும் லாபகரமான நாள். ரிஷபம், தொழில் ஸ்திரத்தன்மை ஏற்படும், வருமான யோகம் கூடும், பிரபலமான மனிதராக பேசப்படுவீர்கள். மிதுனம், மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் தகப்பனார் ஆதரவு உடைய நாள். கடகம், இன்று பகல் 2 மணி 12 நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், இன்று பகல் 2 மணி 12 நிமிடங்கள் முதல் சந்திராஷ்டமம் துவங்குவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கன்னி, எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள், புகழ் கூடும், மேன்மை அடையக்கூடிய நாள், நற்பெயர் கூடும். துலாம், தொழிலில் மேன்மை உண்டு, மனசஞ்சலமும் உண்டு, புகழ் கூடும் நாள். விருச்சிகம், கல்வி மேன்மை உண்டு, தாயார் ஆதரவு, பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. மாணவர்கள் இன்றைய தினம் சிறப்படைவர். தனுசு, பெயர் புகழ் கூடும், சகோதர ஆதரவு கூடும், அனுகூலம் தரும் நல்லதொரு நாள்.
மகரம். நன்மை மட்டுமே பேசுவீர்கள். உங்களைச் சுற்றி கபட எண்ணம் உடையவர்கள் இருப்பர். எனவே எச்சரிக்கை உணர்வும் தேவை. கும்பம். எதையும் தாங்கும் வல்லமையும் தைரியமும் கூடும். அனுகூலம் தரும் நல்ல நாள். மீனம். நல்ல சிந்தனை, அறிவாற்றல், புகழ் கூடும் நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இன்றைய தினம் தேய்பிறை சர்வ ஏகாதசி தினம் ஆகையால் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய வைதிருதி சீரார்த்தம் உள்ளதால் முன்னோர்களை வழிபாடு செய்தும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை பெற முடியும். நன்றி, வணக்கம்.